நம்மளாம் நிறைய பேர் பிரியாணி லவர்ஸாக இருப்போம். ஸோ உங்களில் எத்தனை பேர் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இப்போ வாங்க, சூப்பரான ஒரு வெஜ் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். ஸோ இதுக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் வந்து சொல்கிறேன். ஸோ நீங்கள் அதுலேயும் செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இஞ்சி பூண்டை அரைச்சிக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு அரைக்கிறீங்க அப்படின்னா அது கூட கொஞ்சம் புதினா, கொஞ்சமாக மல்லி, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, அதுக்கப்புறமா உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய். ஸோ இதெல்லாம் சேர்த்து அரைச்சி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ தாளிக்கிறதுக்கு ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம பிரியாணி ஸ்பைசஸ் இருக்கும் இல்லையா, பட்டை, கிராம்பு, பிரியாணி லீஃபு, ஸோ அந்த ஹோல் ஸ்பைசஸை அப்படியே உள்ளே சேர்த்திட வேண்டியதான். சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து வெங்காயம் சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. என்ன இடையில போட்டேன்னு பார்க்காதீங்க, அது வந்து ஏலக்காய். ஸோ பச்சை மிளகாவும் வெங்காயமும் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நீங்கள் வதக்கிறதுல தான் அந்த பிரியாணியோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். நீங்கள் நல்லா ப்ரௌன் கலராக வதக்கினாலுமே ஓகே தான், அப்போ தான் அது வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரை நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா பிரியாணியில் வெங்காயம் தக்காளி வதங்குறதுல தான் அதோட டைமே இன்னும் ஜாஸ்தியாகும். ஸோ இப்போ இந்த வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க, வதங்கட்டும். இதிலே நம்ம வந்து நான் வந்து மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். அதை வந்து சைடில் வேக வச்சு எடுத்திருக்கேன். ஸோ அந்த கிளிப்பிங்ஸ் எடுக்கலை. ஸோ அதை நான் வேக வச்சுட்டு தண்ணி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன், உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. ஸோ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு சேர்க்கணும். நான் வந்து அந்த கிளிப்பிங்ஸ் எடுக்க மறந்துட்டேன். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் இஞ்சி பூண்டு சேர்க்கணும். நான் வதக்கிறதுலேயே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு. இப்போது இதில் வந்துட்டு ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ நீங்கள் நல்லா பழமான தக்காளியாக இருந்தது அப்படின்னா இன்னும் கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். இப்போ அப்படியே மூடி வச்சுருங்க, அந்த தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கியிருக்கு. எண்ணெயும் அப்படியே குக்கரோட ஓரங்களில் தெரியுது பார்த்தீங்களா. இப்போது உங்கள்கிட்ட பிரியாணி மசாலாஸ் இருந்தால் சேர்த்திக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் வந்துட்டு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூனோட கம்மியாக மல்லித்தூள் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட் பீன்ஸை வந்து உள்ளே சேர்த்திடலாம். தண்ணியோட சேர்க்குறேன்னு நினைக்காதீங்க, அரிசி களைஞ்ச தண்ணியில் தான் நான் வந்து கேரட் பீன்ஸை கட் பண்ணி போட்டிருந்தேன். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
நம்ம வந்து அந்த தக்காளி வெங்காயத்துக்கு போட்டு உப்பு மட்டும்தான், இன்னும் உப்பு சேர்க்கல. உப்பு ஃபைனலாக சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச மீல் மேக்கரை நம்ம வந்து உள்ளே சேர்த்திடலாம். நீங்கள் இது கூட பட்டாணி, காலிஃப்ளவர் இது வேணாலும் சேர்த்திக்கலாம். இல்லை அப்படின்னா சிம்பிளாக காளான் இருந்தது அப்படின்னா அதையுமே சேர்த்திக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அரிசியும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இது வதங்கட்டும். ஸோ பிரியாணி செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை அப்படின்னு நினைப்பாங்க. அதனாலே நிறைய பேர் ஐயோ பிரியாணியை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு இருப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லை. அந்த தக்காளி வெங்காயம் வதங்குறது, அதுக்கப்புறமா கரெக்டான உப்பு, அந்த மசாலா சேர்க்குறது தான். நீங்கள் எப்போ பிரியாணி பண்ணாலும் கொஞ்சம் தூக்கலாக இருக்க மாதிரி உப்பு காரம் சேர்த்திங்க அப்படின்னா அது வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம காயெல்லாம் நிறையா சேர்க்குறோம் இல்லையா, ஸோ அதனால் கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கோங்க. தயிர் சேர்த்திட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அது வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ அளவுக்கு தண்ணி விடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து அரிசி சேர்த்திடலாம். ஸோ நான் வந்து 1.5 கப் ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்துட்டு 3 கப் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். எனக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. இதில் நான் வந்து லெமன் ஜூஸ் வந்து சேர்க்கலை, ஏன்னா தயிரே கொஞ்சம் புளிப்பாக இருந்தனால நான் சேர்க்கல. நீங்கள் வேணும் உங்களுக்கு ஏதாவது உப்பு காரம் கரெக்டாக இல்லை ஜாஸ்தியாக இருக்குன்னா லெமன் ஜூஸ் கொஞ்சமாக பிழிஞ்சிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு நீங்கள் விசில் போட்டுருங்க. விசில் போட்டு நீங்கள் எவ்வளோ விசில் விடுவீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நம்ம நார்மல் சாப்பாடு ரைஸ் அப்படின்னா 3 விசில் கரெக்டாக இருக்கும். வச்சுட்டு அதுவே ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணுங்கள். ஏன்னா டக்குன்னு ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா அந்த தண்ணி எல்லாமே அப்படியே இருக்கும். ஸோ அதனால் அதுவே ப்ரெஷர் ரிலீஸ் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு அப்படியே நம்ம எடுத்து பார்க்க வேண்டியது. வாசனை சும்மா கம கமன்னு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம கிண்டி பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. அவ்வளோதான், சூப்பராக இருக்குது. பிரியாணி அப்படின்னாலே பாஸ்மதி ரைஸு, சீரக சம்பா அதில் தான் செய்யணும்னு இல்லை, நம்ம வீட்டில் இருக்க ரைஸ்லேயே செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து சாப்பிட்லாம்.
இது கூட பிரியாணியோட பெஸ்ட்டு சைடிஷே தயிர் தான். ஸோ தயிர் வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. அவ்வளோதான். அதை வீடியோ எடுக்கிறதுக்கு கூட டைம் இல்லை, அவ்வளோ பசி. ரெண்டாவது அவ்வளோ சூப்பராக இருக்குது, வாசனை சும்மா மூக்கை தொலைக்குது. ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.